2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ஆரம்ப ஸ்டேஜ் தான். இப்போ வந்து 3 மாதம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குட்டரகத்தை சேர்ந்த பப்பாளி. கிட்டத்தட்ட 2 மாதத்துலேயே எவ்வளோ ஹைட் வந்திருக்குன்னு பாருங்கள். தென்னை ஓரளவுக்கு கொஞ்சம் ஹைட் வந்திருக்கு. சப்போட்டாவும் கொஞ்சம் தழுத்து வந்திருக்கு. பண்ருட்டி பலா பார்த்தீங்கன்னா ஆடு கடிச்சிருச்சு, இருந்தாலும் மறுபடியும் தழுத்து வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வெள்ளரி கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோவுக்கு மேலே பிடிங்கிருப்போம். ஆனாலும் இன்னும் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறையா காய்கள் வந்திருக்கு பூசணிக்காயில். இது L49 கொய்யாக்காது. வாட்டர் மெலன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அளவு பெருசாகிட்டே இருக்குது. ஆரஞ்சு இளநியை சேர்ந்தது வந்து இதுவும் ஓரளவுக்கு தழுத்து வருது. இந்த வெள்ளரிக்காய் வந்து ஒரு குறிப்பிட்ட இதிலே பிடிங்கி சாப்பிட்றணும். வெண்டிக்காயும் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோவுக்கு மேலே பிடிங்கிருப்போம். ஹிமாஸ் மாம்பழம் கிட்டத்தட்ட 3 மாதம் கழித்து தான் தழுக்கவே ஆரம்பிச்சிருக்கு. நாத்தக்காய் வந்து இன்னும் தழுக்கவே இல்லை. மாதுளை ஓரளவுக்கு தழுத்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆரஞ்சு நம்ம ஏரியாவுக்கு வராதுன்னு சொன்னாங்க, இருந்தாலும் ஆரஞ்சும் தழுத்து வருது. அதிகமாக கொஞ்சம் அரிப்புழு, அதாவது அந்த பூச்சி விழுகுது. இதுலேயே அதிகமாக வளர்ந்தது இந்த முருங்கை மரம் தான். கண்டா வச்சோம், ஓரளவுக்கு பெரிய மரமாக வந்துருச்சு. ரஸ்தாலி, கற்பூரவள்ளி, ரஸ்தாலிக்கு அடுத்து செவ்வாழை வச்சுருக்கோம். எங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டு போட்ட ஒரு காசாலட்டு மாம்பழம் சொல்லுவோம், அந்த மரம் வச்சுருக்கேன். நாட்டுக்கண்டு இது. இது எப்படி வளர்கிறதுக்கு 7 வருஷம் ஆகும். இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா ஆப்பிள். இது வந்து நம்ம ஏரியாவுக்கு வளராதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடியதுன்னு சொன்னாங்க. நல்லா தழுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இது நெல்லி, குண்டு நெல்லி. இன்னும் ஒரு மூமெண்ட்டும் இல்லை இதில். இது புளிப்பு நெல்லி, ஓரளவுக்கு தழுத்து வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா வெத்தலையும் ஓரளவுக்கு தழுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஓமத்திரை செடி நல்லா இலை வந்து பெரிய இலையாக வந்துகிட்டு இருக்குது. இது மூலிகைக்கு, அதாவது இந்த புகைச்சல் சளி பிடிச்ச காலத்தில் ஆவி பிடிச்சோம்னா ரொம்ப அற்புதமான சக்தியாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா பங்கனமல்லி, அதாவது